மூட்டாவின் இருபத்தி ஆறாவது பொது மாநாட்டின் இரண்டாம் நிகழ்வான பேரணியை பேரா சுப்பாராஜு தொடங்கினார். மன்ற கொடியினை முன்னாள் தலைவர் பேரா ராதாகிருஷ்ணன் ஏற்றினார். மூன்றாம் மண்டலத்தின் தலைவர் பேரா ஹைஸ்தாசன் வரவேற்புரையாற்றினார். அஞ்சலி தீர்மானத்தை பொருளாளர் ராஜ ஜெயசேகர் ஏற்றினார். பொது மாநாட்டில் AIFUCTO ன் பொது செயலாளர் பேராசிரியர் அருண்குமார் தலைமையுரையாற்றினார். முன்னாள் துணைவேந்தர் ஜவஹர் நேசன் சிறப்புரையாற்றினார். மாநாட்டு மலரினை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் பேராசிரியர் சாக்ரடீஸ் அவர்கள் வெளியிட்டு வாழ்த்தி பேசினார். moota மூன்றாம் மண்டல செயலாளர் சிவஞானம் நிகழ்ச்சி நிறைவாக நன்றி கூறினார்.
இல்லை, இங்கு சனநாயகம் இல்லை, இங்கு சமத்துவம் இல்லை. கல்வியில் பாடத்திட்டத்தில் சனநாயகம் சமத்துவம், கற்றலில் பயிற்சிய முறைகளில் சனநாயகம் சமத்துவம் இல்லை. இவை எதுவும் இல்லை என்றால் மேலுலகில் கற்பனை வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேத வேதாந்தங்கள் கூறுவது போன்று மனிதனுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட பொய்யான சமாச்சாரங்கள் தான் இங்கு கற்று கற்கக்கூடிய பொருண்மைகளாக இருக்கும்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.